Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். வரலாற்றில் முதல் முறை உச்சநீதிமன்றத்தில் வாக்கு எண்ணிக்கை, நீதிபதி பிரம்மாஸ்திரத்தால் வீழ்ந்த பாஜக. சண்டிகர் மேயர் தேர்தலில் முறைகேடு நடைபெற்றதை உறுதியான நிலையில் இந்திய வரலாற்றில் முதல் முறையாக உச்சநீதிமன்றத்திலேயே வாக்குச்சீட்டுகள் எண்ணப்பட்டிருக்கின்றன. சண்டிகர் மாநகராட்சிக்கான மேயர் தேர்தல் கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்றது. இதில் பாஜகவிற்கும் இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரசும் ஆம் ஆத்மியும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. இதில் பாஜக சார்பில் மனோஜ் சோங்கர், ஆம்ஆத்மி கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் குல்தீப் ஆகியோர் போட்டியிட்டனர். இந்த தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் ஆம்ஆத்மி கூட்டணி இருபது வாக்குகள் பெற்றது. பாஜக பதினாறு வாக்குகள் பெற்றது. ஆம்ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி அப்படியென்றால் எண்ணிக்கை அடிப்படையில் வெற்றி பெற்றதாக தெரிந்த நிலையில் மிகப்பெரிய ட்விஸ்டை வைத்தார் தேர்தல் நடத்திய அதிகாரி அனில் பாசி. ஆம்ஆத்மி இந்தியா கூட்டணிக்கு விழுந்த இருபது வாக்குகளில் எட்டு வாக்குகள் செல்லாதது என அறிவித்தார். வாக்குச்சீட்டில் பேனாவால் அடித்து திருத்தி பாஜகவைச் சேர்ந்த வேட்பாளர் மனோஜ் சோங்கரை வெற்றி பெற்றார். மேயராக தேர்தல் அதிகாரி அறிவித்தார். தேர்தல் அதிகாரியின் இச்செயல் ஆம்ஆத்மி காங்கிரஸ் கட்சியினர் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா புலகாங்கிதம் அடைந்து சண்டிகர் தேர்தலில் பாஜக பெற்ற வெற்றியை பாராட்டி ட்வீட் செய்தார். மறுபக்கம் ஆம்ஆத்மி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் குதித்தனர். ஆம்ஆத்மி சட்ட போராட்டத்திலும் இறங்கியது. ஆம் ஆத்மியின் சட்ட போராட்டத்திற்கு பேருதவியாக இருந்தது ஒரு சிசிடிவி வீடியோ. அந்த காட்சியில் வாக்குச்சீட்டுகளை கொண்டு தேர்தல் அதிகாரி அனில் வாக்குகளை பேனாவை கொண்டு அழித்தது தெளிவாக பதிவாகியிருந்தது. சண்டிகர் தேர்தல் முடிவை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. தேர்தல் அதிகாரியின் நடவடிக்கையை முந்தைய அமர்விலேயே தலைமை நீதிபதி சந்திரசூட் கடுமையாக கண்டித்தார். ஜனநாயகத்திற்கே இது ஆபத்தானது என அவர் விமர்சித்திருந்தார். இன்று அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அடுக்கடுக்கான கேள்விகளை தேர்தல் அதிகாரியிடம் எழுப்பினார். ஆனால் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினார் அனில். ஆதாரங்களின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் சண்டிகர் மேயர் தேர்தலில் தில்லுமுல்லு நடந்திருப்பதை உறுதிப்படுத்தியது. இதனையடுத்து அரிதினும் அரிதாக பயன்படுத்தப்படும் நூற்றி நாற்பத்தி இரண்டாவது சட்டப்பிரிவின் மூலம் மேயர் தேர்தலை செல்லாது என அறிவித்தது உச்சநீதிமன்றம். அத்துடன் வாக்குச்சீட்டுகள் உச்சநீதிமன்றத்திலேயே எண்ணப்பட்டு ஆம்ஆத்மி வேட்பாளர் குல்தீப் வெற்றி பெற்று மேயர் என்று அறிவிக்கப்பட்டார். இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என பலர் வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் முதல் முறையாக உச்சநீதிமன்றத்தில் வாக்குகள் எண்ணப்பட்டிருப்பது வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.